கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவம் இந்தியாவே ஒழுங்கி இருக்கிற மாபெரும் ஒரு துயரமான சம்பவம் குழந்தைகள் இறந்து கூட்ட கூட்டணிச்சலில் இதுவரையிலும் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் நேற்று கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவம் இந்தியாவே ஒழுக்கியிருக்கிற மாபெரும் ஒரு துயரமான சம்பவம் குழந்தைகள் இறந்து இருக்கிறார்கள் கூட்ட நெரிசலில் இதுவரையிலும் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் ஒருவருடைய உயிர் மூசலாகிக் கொண்டிருக்கிறது மிக ஒரு மோசமான ஒரு துயரமான ஒரு சம்பவம் இறந்தவர்களை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம் இந்த சம்பவத்துக்கு பார்வை யாருமா இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இது விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் சார் உயர்நீதிமன்றம் பல்வேறு அறிவுரைகளை சொல்லுங்க விதிமுறைகளையும் விதித்திருக்கு அதே போல போலீஸ் தரப்பிலையும் சொல்லியும் எட்டே முக்காலுக்கு கூட்டம் நடைபெறுகின்ற இடத்துல ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் வந்தாங்க அதே மாதிரி இங்க வந்து மூணு மணிக்கு கொடுத்த இடத்துல நைட்டு ஏழு மணிக்கு தான் வந்தாங்க இதை எப்படி பார்க்க அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் உடனடியாக யாரையும் குறை சொல்வது என்பது விசாரிக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் உடனடியாக சிட்டிங் பெஞ்ச் இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உயர்நீதிமன்றமும் உடனடியாக இதை இன்றைக்கு இருக்கிற நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் விசாரணை வேண்டும் அவர் சிட்டிங் பேஜ் உடநடியா விசாரிச்சு உடன் நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க. அருணா ஜெகதீசன் தலைமையில. இதை எப்படி பாக்குறீங்க? உடநடி நிவாரண வழங்கியிருக்காங்க என்ன பொறுத்து மட்டும் நான் இப்ப சொல்ற காது. 우리 நீதி மேல இன்னைக்குள்ள சிட்டிங் பேஜ் உடநடியாக விசாரணைக்கு எடுத்து வேண்டும். இது இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து கரெக்ட்டா பார்த்து சொல்றோம் விசாரிச்சு. thank okay. okay. you